எவ்வளோ டெஸ்ட் பண்ணாலும் உயிரிழப்பு ஏற்படுது அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுறதுனா என்ன டெஸ்ட் அவங்க உயிரிழப்பு ஏற்படுறதுக்கு என்ன ஒன்று ஹார்ட் அட்டாக் வந்து அன்சர்டனிட்டி சடனாக நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஒரு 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 ஸ்ட்ரோக்குன்னு ஒன்று வர்றதுக்கு சடனாக நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் வந்து இப்போ ஒரு ஒரு இருதயத்தில் வந்து பிளாக் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஓவர் the year ஆகி ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அது பிளாக்கை ப்ரிவென்ட் பண்ணி பர்ஸ்ட் ஆகிட்டு இந்த இருதயம் பழுதடைஞ்சு உங்களுக்கு சடனாக நடக்கிறது அது. அப்போது நீங்கள் அதை வந்து பிளட்டில் எடுத்து கரெக்டாக அது இன்க்ரீஸ் ஆயிருக்கா குறைவாக இருக்கான்னு வருஷத்துக்கு ஒரு டைம் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தால் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் 100% அஷூரன்ஸ் எதுலையுமே இல்லை. ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் அன்சர்டனிட்டின்னு இருக்குது. அதை தவிர்க்க முடியாது. அதை தவிர்த்து வாழ்கிற 90% 100% மக்களில் ஒரு 90% பேர் இன்னும் நல்லபடியாக இல்லை இதெல்லாம் பார்க்காமலே இருந்தாங்கன்னா இன்னும் இழப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த ரெகுலர் செக்கப்ன்றது அவசியப்படுது.